கடவுள்களை பொம்மைங்க மாதிரி வச்சு வருஷா வருஷம், இன்னும் சில கடவுள்களுக்கு வருஷத்தில் நாலஞ்சு தரம் கல்யாணம் செய்கிறோமே, அது எதுக்கு? சாமிக்கு உண்மையிலேயே பொண்டாட்டி தேவைப்பட்டா போன வருஷம் செஞ்ச கல்யாணம் என்ன ஆச்சுன்னு கேட்க வேணாமா? விவாகரத்து ஆயிடுச்சா? தள்ளி வைக்கப்பட்டுச்சா? இல்லைன்னா ஓடி போயிடுச்சா? இல்லைன்னா செத்துச்சா? நாமாவது யோசிக்க வேணாமா? எதுக்காக வருஷம் வருஷம் கல்யாணம்? அந்த கல்யாணத்துக்கு கொட்டு முழக்கு ஆடம்பரம், பண செலவு ஏன்? சாமி கல்யாண சமாராத சாப்பாட்டை எந்த ஜாதியார் சாப்பிட்றாங்க தெரியுமா? கண்டபடி பதார்த்தங்களை பாழாக்குறது எதுக்கு?